இவதான் என்ன பெத்தவ. இடர் இலா முகத்தாளை. இந்த இடர் இலா முகத்தாள்னு ஒரு சொல் போட்டான் பாருங்க. இதோட கைகேயி ஒரு பேச்சு பேசல. ராமாயணத்தில் அந்த தாயினுடைய வாய் கட்டப்பட்டு விட்டு இதுக்கு பின்னால் அந்த தாய் பேசவே இல்லை. சுமித்திரையும் பேசல. கோசலை மட்டும் ஒரு இடத்துல பேசுறா, நேற்று நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு செய்தி, மூன்று தாயர்கள். கோசல மனசு ஏன்னா, நீங்கள் வள்ளுவனுடைய குறள் ஒன்று எழுதலாம், தினமும் ஒரு குறள் சொல்கிற டாக்டர் இருக்கார். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். ஆட்டிடியூட்னு ஒன்று இருக்கு. யார் என்ன சொன்னாலும் நம்ம அறிவை நீங்கள் பயன்படுத்தலைன்னு வச்சுக்கோங்க, தப்பாக போயிடும். பயன்படுத்தாது மட்டுமல்ல, தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நடந்தால் இன்னும் தப்பாக போயிடும். ஒரு கூட்டத்தில் ஒரு ஃபாதர், ஃபாதர்னா பாதிரியார் வந்து ஒரு செய்தி சொன்னால், இந்த குடிப்பழக்கத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டான், அவன் மாறவே மாட்டான், மாறவே மாட்டான். ஏதோ ஒரு பேர் வச்சுங்க, சரவணன்னு வச்சுக்கோங்க. அப்படி யாரும் இல்லை இல்லைங்க, சரவணன்னு வச்சுக்கோங்க. அப்போ எல்லாம் சொன்னாங்க, அந்த ஃபாதர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, அவர் ப்ரேயெல்லாம் பண்ணார்னா மாறிடுவார். சரின்னு அந்த அம்மா கூட்டிகிட்டு போய் உடனே குடியினுடைய கேடு எவ்வளோன்றதை அந்த ஃபாதர் விளக்குறார். அது உன் உடம்பை எப்படி கெடுக்கும், அது சாத்தான், அதுக்குள்ளே சாத்தான் இருக்குது, அதை நீ குடித்தா உனக்குள்ள சாத்தான் இருக்குது, இனிமேல் மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அங்கே ஒரு தொட்டி மாதிரி இருந்து தண்ணி, அதுக்குள்ளே இந்த சரவணன்றவனை முக்குனார். தூக்கி, இனிமேல் சரவணனாகிய நீ சாலமன் என்று அழைக்கப்படுவாய், சரவணனாகிய நீ சாலமன் என்று அழைக்கப்படுவாய். சரவணன் மூணு தடவை சொல்லி போ வீட்டுக்கு, சாத்தான் உன்னை விட்டு ஒழிந்தான். வீட்டுக்கு வந்தவுடனே பொண்டாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம், இனிமேல் குடிக்க மாட்டார்னு. இவனும் பரவாயில்ல, சாத்தான் நம்மளை விட்டு போயிட்டான் போலன்னு சாலமன் என்று அழைக்கப்படும் சரவணன். ஆனால் குடிக்காமல் இருக்க முடியல. என்னடா பண்ணுறதுன்னு திடீர்னு இவனுடைய அறிவு வேலை செஞ்சது பாருங்க, கைகேயிக்கு வேலை செஞ்ச மாதிரி சரியான வழியை ஃபாதர் சொல்லியிருக்கிறார், நம்ம தான் புரிஞ்சிக்கல. எப்படா பொழுது விடியும்னு பார்த்தா நேராக போய் ஒரு சாராய பாட்டில் வாங்கினான். வீட்டுக்கு வந்தான், ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து வச்சான். சாராய பாட்டில் அதை இனிமே சாராயமாகிய நீ சாத்துக்குடி என்று அழைக்கப்படுவாய், உன்னுள்ளே இருக்க சாத்தான் போனான், சாராயமா நீ சாத்துக்குடி என்று சா சாத்தான் போனான்னு மூணு தடவை சொல்லிட்டு குடிச்சிட்டான். இங்கே பாருங்க, என்ன செய்தினாலும் நம்முடைய அறிவு, நம்முடைய ஆட்டிடியூட் சரியா இல்லைன்னா வீணா போயிடும். அதற்குத்தான் கைகேயி. ஆனால் கம்பன் ஒரு செய்தியை சரியாக வச்சான். இப்போ கைகேயி வந்து தாயின்னு யாருமே சொல்லவும் முடியாது. ஏன்?
தயரதன் என் பொண்டாட்டி இல்லைன்ட்டான்ல, பரதன் என் புள்ள இல்லை, கைகை என் மனைவி இல்லைன்னால சொல்ல முடியாது. இதுக்கு கம்பன் தாயின்னு அவள் திரும்பினாள்ன்றதுக்கு ஒரு தீர்வு வைக்கிறான். அதுதான் கம்பனுடைய சிறப்பு. எப்பன்னா எல்லாம் முடிஞ்சது, சீதை அக்னி பிரவேசம்லாம் முடிஞ்ச உடனே ராமனுடைய கோபத்தை தணிக்கிறதுக்காக தயரதனை வர வச்சாங்க. தயரதன் வந்தான். வந்த தயரதன் சும்மா இல்லாமல் ராமன்கிட்ட ரொம்ப சந்தோஷம் மகனே, உனக்கு நான் ரெண்டு வரம் தரேன், என்ன வேணும்னு கேட்டான். ஏண்டா ஏற்கனவே ரெண்டு வரம் நீ கொடுத்துட்டு தான் இந்த பிரச்சனை, இப்போ வந்து ரெண்டு வரம். சில பழக்கம் போகாது. நீங்கள் பழைய சினிமா படம்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பாட்டு ஐம்பது பாட்டு இருக்கும். எப்போ வந்தீங்கன்னா ஒரு பாட்டு பாடுவார், சாப்பிட்டீங்களான்னா ஒரு பாட்டு பாடுவார். கதாநாயகன் செத்துட்டார், பார்த்துட்டு இருந்தவன் இனிமேல் பாட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு மகிழ்ச்சி அடைந்தா ஆவியா வந்து அஞ்சு பாட்டு பாடுவார். அந்த மாதிரி அந்த நேரத்தில் வந்து ரெண்டு வரம் ராமன் கேட்டான். தீயள் என்று நீ துறந்த என் தெய்வம் கைகேயி எனக்கு தெய்வம்தான். தீயள் என்று நீ துறந்த என் தெய்வம் மகன் யாரு? பரதன். தாயும் தம்பியுமாகும் வரம் தருக. கைகேய நான் அம்மான்னு கூப்பிடணும்பா, அதுக்கு நீ வரம் கொடு. பரதனை பார்த்து தம்பின்னு கூப்பிடணும். நான் வெறும் இப்போ பரதான்னு தான் கூப்பிடுறேன், ஏன்னா நீ பிள்ளை இல்லைன்ட்டு. கைகேயை நான் அம்மான்னு கூப்பிட வேண்டாமா? இப்படி இந்த மூன்று தாயரை கம்பன் இங்கே முடிக்கிறான். இன்னும் மூணு தாயரை வேகமாக பார்த்துடலாம், நேரம் இவ்வளோ வேகமாக போகணும்னு நான் நினைக்கல. கிஷ்கிந்தையில் தாரை இருக்கிறார். தாரையோட மகன் அங்கதன். தாரையை பற்றி நிறைய விவரிக்கணும்னு நினச்ச நேரம் இல்லை, ஆனால் செய்திக்கு வந்துடலாம். என்கிட்ட கூட ஒரு பெரிய இலக்கிய பேச்சாளர் கேட்டார், தாரையை போய் என்ன பெரிய தாரை மகன் தாய்ன்னு காட்ட முடியும்? அது உண்மை. ஏன்னா அங்கதனும் தாரையும் பேசி கொண்டதா காட்சி கிடையாது. ஆனால் பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்னு ஒரு சினிமா வந்து பாருங்க, பெற்றால்தான் தாயா. இந்த தாய் பாசம் எவ்வளவு பெரிய செயலை செய்யும்ன்றதுக்கு தாரை உதாரணமானாள். ஓ, தாரைன்னொடனே எனக்கு ஐயா தாரை தான் ஞாபகம் வர்றாரு, தாரமங்கலம் தாரை, வாலியோட மனைவி. இப்போ ராமன் கோபமாக, இலக்குவன் கோபமாக வர்றான், சுக்ரீவன் கடந்து தூங்குறான், தண்ணி அடிச்சுட்டு தூங்குறான், பெண்களோட கிடக்கிறான். என்னாச்சு கேள்டான்ன உடனே இலக்குவன் கோபமாக வர்றான். சும்மாவே கோபப்படக்கூடிய இலக்குவன் அவ்வளோ கோபமாக வர்றான். குரங்குங்கள்லாம் வர்ற வழியில் கதவை மூடிட்டு கல்லெல்லாம் எடுத்து அடக்கி வச்சிருச்சு.
வந்த கோவத்தில் இலக்குவன் ஒரே உதை எட்டி விட்டான், கல்லெல்லாம் பறந்து போச்சான். இவன் காலில் உதைச்ச உதையில கம்பன் உதாரணம் எழுதுனா, இறைவனுடைய கால்பட்டால் பாவங்கள் சிதறி ஓடுவதைப் போல இலக்குவனுடைய கால்பட்டு கற்கள் சிதறி ஓடினேன்னு உதாரணம் சொன்னான். இவன் உள்ள வந்துட்டா இவனை எப்படி அடக்கிறது, எப்படி நிறுத்துறது, ஒன்றும் புரியல. அங்கதன் போய் சுக்கிரீவனை எழுப்புறான். குடிச்சிட்டு கிடக்கிற அந்த பையன் எந்திரிக்க மாட்டான். நேராக தாரைக்கிட்ட வந்தாங்க. அங்கதன் அனுமனை கைகூப்பி நின்னாங்க, நீங்கள் தாம்மா காப்பாற்றணும், வேற வழி கிடையாது. அவ திட்டினா பாருங்க பிள்ளையன் சுக்கிரீவன் என்ன நன்றி கெட்ட பயல் விழா, அவன் இல்லைன்னா உனக்கு கிடைச்சிருக்குமா, மனைவியை விட்டுட்டு காட்டில் உட்காந்துருக்கான், சொன்ன வாக்கு கண்ணா பின்னான்னு திட்டினா. சரி இப்போ என்ன பண்ணுறது, அவன் கோபம் வந்துட்டான், அவன் கையில் அந்த வில்லை எடுத்து அம்பு போட்டான்னா தாங்க மாட்டோம்ன உடனே அனுமன் தான் ஒரு வழி சொன்னான். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அனுமன் தான் சொன்னான். நான் அனுமன் சொன்னான், அம்மா ஒரு விஷயம் பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம ஊர்லேயே பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கக்கூடிய சின்ன பொண்ணுங்க ஒரு பதினஞ்சு இருபது பேரை கூட்டிக்கங்க, நீங்கள் கும்பலாக எதிர்க்க போங்க. இலக்குவன் பண்பாளன், எதிரில் பெண்கள் கூட்டமாக வந்தால் நின்று ஒதுங்குவான். அவன் ஒதுங்குற நேரத்தில் நீங்கள் மெதுவாக பேசுங்கம்மா, அது போதும்னு வழி கொடுத்தவன் நைஷ்டிக பிரம்மச்சாரியான அனுமன். மறந்துடாதீங்க, கம்பன் அதை எழுதுறான், அனுமன் கொடுத்த ஐடியா தான் அது. அதே மாதிரி இவ பெண்கள் அப்படி சூழ வரா பாருங்களேன், பெண்கள் கூட்டம் எதிரில் வருது, யாருமே தெரியாது, பெண்களா வராங்க. இலக்குவன் அப்படியே நின்றுட்டான். எப்படியா? தாமரை வதனம் சாய்த்து தலை குனிஞ்சிட்டான். சரியா? தனு நெடும் தரையில் ஊன்றி, கையில் கொண்டு வந்த அந்த வில்ல அப்படி தரையில் அப்படி ஊனி வச்சுட்டான். தாமரை வதனம் சாய்த்து தனு நெடு தரையில் ஊன்றி மாமியர் குழுவின் வந்தானாம் என மைந்தன் நிற்ப. மாமியர்லாம் கூட வர்ற சமயத்தில் ஒரு பையனா மாட்டிக்கிட்டா என்ன வெக்கப்படுவானோ அப்படி வெக்கப்பட்டு நின்னானா இலக்கு. தாமரை வதனம் சாய்த்து தனு நெடும் தரையில் ஊன்றி மாமியர் குழாத்து நாம் வந்தானாம் என மைந்தன் நிற்ப தாரை பேசத் தொடங்குகிறார். தூமன நெடுங்கண் தாரை நடுங்குவாள் இணைய சொன்னாள். நடுங்குறா. ஏன்? இலக்குவனுடைய கோபம் சாதாரணமான கோபம் அல்ல. நடுங்குறா, ஆனா பேச ஆரம்பிக்கிறா. முதல் வார்த்தை என்ன தெரியுமா அவ சொன்னது? மகனே. என்ன மைந்த அவன் எதுக்கு வந்திருக்கான்? அடிக்கிறதுக்கே வந்திருக்கான். தாரை என்ன பேசினாலாம், உன் கால் பட்டு எங்க பூமியே புண்ணிய பூமி ஆயிடுச்சு, இனிமேல் நாங்கள் வாழ்ந்தேன், நின் பாதம் கொண்டு எம் மனைவர பெற்று வாழ்ந்தேன் மகனே, இதை விட என்ன பெருமை. அம்மா நீதான் ராமனை எப்போதும் நீங்காதவனாயிற்றே, எப்படி ராமனை விட்டு தனியாக வந்தாய் மகனேன்னு கேட்டான். இந்த மகனேன்ற சொல் காதுல விழுந்த உடனே இலக்குவன் என்ன செய்தானா, ஆர்கோலோ உரை செய்தார். ஏன்னா தரையை குரு தரையை பார்த்து குறிஞ்சியில் நிற்கிறான். ஆர்கோலோ உரை செய்தார் என்று அருள் வர சீற்றம் அக, கோபம் போயிருச்சு, மனசுக்குள்ள அருள் வந்து.